மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறது பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. பெயர் வந்து சூன்ய முத்திரை. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கைகள் இருக்கக்கூடியதில் வந்து நம்ம தனித்தனியாக இப்போ இந்த ஒவ்வொரு சில முத்திரைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கைகள் கோர்த்துட்டு பண்ணுவோம். இப்போ வந்து இந்த கைகளுமே வந்து தனித்தனியாக வச்சு வந்து பண்ண போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் நம்மளால ஐம்பூதங்கள் வந்து நம்ம கைகளில் இருக்க நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த நடு விரலை எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டை விரலுக்கு கீழே இந்த இடத்துல வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டை விரலை மடித்து வைக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதோ இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே கீழே இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த க விரல் மேலேயே வந்து கட்டை விரல் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மூணு விரலை வந்து நீட்டி வைக்கணும். நீட்டி வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கலாம். அதே மாதிரி இந்த கையிலையும் வலது கையிலையும் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக ரொம்ப அழுத்தம் கொடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ரொம்ப ம மொல்லமாகவும் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டு அப்படியே வைக்கலாம். நீங்கள் உட்காரதுல வந்து எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். நான் வந்து இப்போ வஜ்ராசனத்தில் உட்காந்துருக்கிறேன். முதுகு தண்டை நேராக வச்சிடலாம். கண்களை மூடிட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஒரு சில வினாடிகள் இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை கண்டிப்பாக வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடங்கள் வந்து செய்யணும். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவை கூட நம்ம செய்யலாம். இல்லை வந்து அது பத்து நிமிடம் வச்சுட்டு இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிடம் அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த மூணு விரல்கள் வந்து நம்ம நீட்டி இருக்கணும். சில பேர் வந்து முத்திரைகள் செய்யும் போது இந்த மாதிரி மடக்கி இந்த மாதிரி வச்சிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி நீட்டி வச்சிருந்தா தான் அதோட முழு வந்து பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்காக வந்து இது கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த பாயிண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இது செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருப்பாங்க. அதாவது வந்து சோர்ந்து சோர்ந்து போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட காது சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சில பேருக்கு வந்து காது வலி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். காதில் சீல் வர்றதோ சரி, இல்லை வந்து லைட்டாக வந்து காது கேட்காம இருக்கிறதுனாலும் சரி, இல்லாட்டா வந்து ரொம்ப சத்தம் கேட்டதுனால வலிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து இந்த முத்திரையை செய்யும் போது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கோபங்கள் வந்து நல்லாவே குறையும். அதுக்கப்புறம் இன்டைஜஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து செரிமான தன்மை வந்து சரியாக இல்லைன்னா இந்த முத்திரைகள் செய்யும் போதுவே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பலன்கள் வந்து இருக்குது. இது கூடவே வந்து இன்னும் நிறைய நிறைய இருக்குது. அது எல்லாமே வந்து இந்த ஒரு முத்திரையிலுமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து சரியாகும். அதுக்கப்புறம் நல்ல கான்சன்ட்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆகாய முத்திரை. இது வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த நடுவிரல் பார்த்தீங்கன்னா வந்து ஆகாயம். இது வந்து தனியாக வச்சோம்னா, அதாவது இந்த மாதிரி வச்சோம்னா நுனியை மட்டும் இப்படி தொட்டோம்னா அது பேர் வந்து ஆகாஷ் முத்திரை. இதுவும் கூடவே வந்து செய்கிறதுனாலும் நம்ம செய்யலாம். இப்போ நம்ம பண்ணது வந்து நடுவிரலில் வச்சு நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா அது பேர் வந்து சூனிய முத்திரை. இப்போ இந்த விரல் ம நுனியை மட்டும் நம்ம தொடுறோம்னா அது வந்து ஆகாஷ் முத்திரை. கூடவே வந்து இந்த முத்திரையோட சேர்த்துமே வந்து நம்ம இதை வந்து செய்யவும் செய்யலாம். அதாவது இது அது ஒரு பத்து நிமிஷம், இது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லை பத்து பத்து நிமிஷமும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சேர்ந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், எதை பத்தி எல்லாம் கத்துக்க போறோம், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகால் நினைவூட்டலோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா, காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்குறோம். ஸோ இந்த காலங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு காலமும் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு ரூலை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ ஒவ்வொரு ரூல்லையும் எப்படியெல்லாம் சென்டென்ஸ் எழுதலாம், எப்படியெல்லாம் அமைக்கலாம் அப்படிங்கிறத ஈஸியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் போது நம்ம எந்த டென்ஸை பற்றி எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறோம்? Future perfect tense. So நம்ம ஆர்டராக வரும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல வந்து இப்போ நம்ம ப்ராக்டிஸில் இருக்கோம் இல்லையா? ஸோ இதுலேயே பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ சென்டென்ஸ் எப்படி பாசிட்டிவ்ல எழுதலாம், எப்படி நெகட்டிவ்ல எழுதலாம், எப்படி இன்ட்ராகேட்டிவ்ல எழுதலாம், ஸோ இந்த மாதிரியானது இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ரூல் இருந்தால் ஒரு சென்டென்ஸ் எழுதலாம்னா தாராளமாக எழுதலாம். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையுள்ள ஒரே ஒரு பொருள் வந்து இந்த பக்கம் சப்ஜெக்ட், அந்த பக்கம் ஆக்ஷன், இந்த ரெண்டு வார்த்தையை நீங்க கம்பைன் பண்ணிட்டீங்க அந்த ரூல்ல அப்படின்னா சென்டென்ஸை நீங்க அழகா அமைச்சிடலாம். ஆனா ஆக்ஷன் சப்ஜெக்ட் வந்து நீங்க எந்த சப்ஜெக்ட்ஸோ, நீங்க நேமிங் வேர்ப்ஸோ இல்ல நேமிங் பர்சன்ஸோ இல்ல ப்ரோனவுன்ஸோ இல்ல நீங்க என்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ நீங்க யூட்டிலைஸ் பண்ணலாம். பட் வேர்புன்னு வரும்போது, அதாவது ஆக்ஷன் வரும்போது அந்த ஆக்ஷனை ப்ரெசென்ட்டா, பாஸ்டா, பாஸ்ட் பார்ட்டிசிபிளா அப்படிங்கிறது இருக்கு.
அதை நம்ம இது கூட அமைச்சு சென்டென்ஸாக வாக்கியத்தை நம்ம அமைக்க போகிறோம். ஸோ அந்த வேர்ப் அப்படிங்கிறது வந்து செலெக்ஷன் வந்து ப்ரெசென்ட்ல, அதாவது உங்களுடைய ரூல் என்ன எழுதுறீங்களோ அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆக்ஷன் வரும். இப்போ ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படின்னு வரும்போது உங்களுடைய ஆக்ஷன் என்னவா இருக்கும்? We three நம்ம ஆட் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள நம்ம ஆட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த செய்த அந்த செயலை வந்து செய்திருக்க மாட்டார்கள் இல்லை செய்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம ஃபியூச்சர்ல பேசுறோம். ஸோ அதனால பாஸ்ட் பார்ட்டிசிபிள நம்ம ஆட் பண்றோம் நம்மளுடைய ரூலோட சேர்த்து. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ் என்ன, ரூல் என்ன, அண்ட் ஆக்ஷன் வார்த்தைகள் என்ன, அது எப்படி சென்டென்ஸ்ல அமைக்கலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல நெகட்டிவ்ஸ் பார்க்குறோம். ஸோ நெகட்டிவ்னால என்ன இண்டிகேட் ஆகும்? நாட் அப்படிங்கிறது இண்டிகேட் ஆகும் இல்லையா? ஸோ சென்டென்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வேர்ப் ஃபார்ம் ரெடி பண்ணிக்கலாம். V one, V two and V three, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ ப்ரெசென்ட்ல நான் என்ன எடுக்கிறேன்னா ஏர்ன். ஸோ ஏர்ன் அப்படிங்கிறதா சொன்னோம், இஎன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர் இங்கே ஃபர்ஸ்ட் லெட்டர் இ அப்படிங்கிறதுனால இஎன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இயர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இர்ரோட சவுண்ட், அது ஆர் அப்படிங்கிற சவுண்ட் வரக்கூடாது. அதே மாதிரி இ ஏ அப்படிங்கிறதுனால ஏர்ன் அப்படின்னு தான் சொல்லணும். ஈயை மட்டுமே நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஏர்ன் அப்படின்னு தான் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஏர்ன் அப்படின்னா ஸோ ஏர்ன் வரும்போது சம்பாதிக்க அப்படின்னு வரும். ஸோ இதுவே we do we three வரும்போது என்னன்னா ஏர்ன்டு அப்படின்வாங்க. ஸோ இங்கே சம்பாதித்த, இங்கே சம்பாதிக்க, இங்கே சம்பாதித்த. எப்படி நம்ம குக்குக்கு வந்து சமைக்க, சமைத்த அப்படின்னு எழுதணுமோ அதே மாதிரி ஏர்ன், ஏர்ன்டுக்கு வந்து சம்பாதிக்க அப்படிங்கிறது ப்ரெசன்ட்லையும், அதே மாதிரி பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல சம்பாதித்த அப்படிங்கிற மாதிரி எழுதுவோம். அப்போ வேர்ப் is ready. இப்போ இதை எப்படி சென்டென்ஸ்ல கொண்டு வரலான்னு பார்க்கலாம். சப்ஜெக்ட்ல வரும்போது I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க. அண்ட் then future பர்ஃபெக்ட்னு வரும்போது ரூல். ஸோ ரூல் வந்து நெகட்டிவ்ல எழுதும் போது will or shall. So நெகட்டிவ்ங்கிறதுனால not வரும், பர்ஃபெக்ட் வரும்போது ஹாவ் வரும்.
plus V three. So V three வந்து which is indicate past participle அப்படிங்கிறதா. ஸோ அப்போ நம்ம என்ன ஆயிடுச்சு, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு ரூல் அமைச்சாச்சு. சப்ஜெக்ட் ரெடி, வேர்ப் ரெடி. இப்போ இவங்க எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி சென்டென்ஸ் எழுத போகிறோம் இல்லையா? ஸோ எக்ஸாம்பிள் என்ன பண்ணுறாங்க, any thing. So subject we எடுக்கிறேன். So we will have, will have வந்து பாசிட்டிவ்ல வரும். ஸோ நெகட்டிவ்ங்கிறதுனால we will not have. V three வரும்போது earned, we will not have earned. So we will not have earned அப்படின்னா, ஸோ விங்கும் போது நாங்க இல்லையா, ரெண்டு பேரை குறிக்கக்கூடியது. அப்ப வினாலே ரெண்டு பேரை குறிக்கிறது. அப்ப நாங்க. அப்போ we will not have earned போது நாங்க என்ன பண்ணிருக்க மாட்டோம், சம்பாதித்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறதா. ஸோ எதை இல்லை என்ன விஷயத்தை அப்படின்னாலும் நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்ப we will not have earned lots of money. Lots of money சொல்லலாம், இல்லை அசட் சொல்லலாம், இல்லை எனி திங் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். That's depend on you. Because ஏர்னுங்கிறதுனால ஏதோ ஒரு விஷயம் இல்லை அஃபெக்ஷன் அந்த மாதிரி கூட சொல்லலாம், which is not depend for property or asset. நீங்கள் அது வந்து ஒரு அஃபெக்ஷன் ஆர் லவ் கூட நீங்கள் சொல்லிக்கலாம். So will not have earned lots of money அப்படிங்கும் போது நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், லாட்ஸ் அப்படிங்கும் போது லாட்ஸ்னா அதிகம் இல்லையா, அதிக பணத்தை. அப்போ என்ன பண்ணிக்க மாட்டோம், will not have earned இல்லையா, பணத்தை சம்பாதித்திருக்க மாட்டோம். ஸோ இங்க நாங்கன்றதுனால ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அப்ப மாட்டோம். அது எப்படி மேம் கரெக்டா ரெண்டு தான் சொல்றீங்க அப்படின்னா, வி அப்படின்னாலே you and me, அதுதான் we. So அதனால தான் இங்க ரெண்டு அப்படிங்கிறது சொல்றோம். You and I or you and me அப்படிங்கிறது தான் வின்னு சொல்லிடுவோம். அப்ப நாங்கன்னும் போது ரெண்டு பேர் தான், அதனால தான் மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப என்ன பண்ண போறோம், இந்த இடத்துல அதிக பணத்தை வரும்போது உங்களுக்கு லாட்ஸ் ஆஃப் மணி. அப்ப இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாவதா வந்திருக்காங்க, அதிக பணத்தை. ஸோ சம்பாதித்திருக்க மாட்டோம் வரும்போது will not have earned அப்படின்னு இருக்கு. ஸோ ஏர்ன்டுங்கிறது எங்க வந்திருக்கு, மூணாவதா வந்திருக்கு, சம்பாதித்திருக்க அப்படிங்கும் போது. Will not have என்னங்க வந்து கடைசியா லாஸ்ட்ல தான் வந்திருக்கு உங்களுக்கு ஃபோர்த் பிளேஸ்ல மாட்டோம் அப்படிங்கிறது. அப்போ உங்களுக்கு எந்த வேலையை நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்களோ அவங்க எங்க வருவாங்க, which is indicating அந்த லாஸ்ட்ல வந்துருவாங்க. ஓகேயா? ஸோ அப்ப நாங்க அதிக பணத்தை சம்பாதித்திருக்க மாட்டோம்ன்றது இந்த சென்டென்ஸ்ல நீங்க எழுதிட்டீங்க. இதே ஏர்ன்டுல வந்து நீங்க வேற ஏதாவது கூட நீங்க மீன் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்னதுதான், அசட்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் சொல்லணும்னு கூட கிடையாது. So we will not have earned of lots of relations அப்படின்னு சொல்லலாம், லாட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அதிக நண்பர்களை நாங்கள் சம்பாதித்திருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க சொல்லலாம். So which is depend on you. உங்களோட சென்டென்ஸை எலாபரேட் பண்றது உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ இது வந்து உங்களோட வேர்ப் அண்ட் ரூலை நீங்க கரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டீங்கனாலே சென்டென்ஸை எலாபரேட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் பார்த்துருக்கோம். ஸோ இதை வச்சுட்டு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை, அதுவும் குறிப்பா அந்த பேரண்ட்ஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா அவங்க பசங்க நல்லா படிக்கிறாங்க, என் பையன் மட்டும் தாங்க எப்படி படிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒரு சில பேரை கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா எப்பவுமே குழந்தைகிட்ட ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு அவங்கள மற்ற குழந்தையோட கம்பேரே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதனால அவங்களுடைய காம்ப்ளெக்ஸ் லெவலே கம்மியாகிறதுக்கான சான்சஸ் உண்டு. சின்ன வயசுல நம்ம பண்ற சின்ன தப்புனால நாளடைவில் அவங்க வளர்ந்து அது ஒரு பெரிய பாதிப்பாக அவங்க மனசுல எப்பவுமே இருக்கும். ஸோ அந்த கம்பேரிட்டிவிட்டி அப்படின்றது எப்பவுமே குழந்தைங்களுக்குள்ள இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவன் நல்லா படிக்கிறான், நீ ஏன் படிக்க மாட்ற அப்படின்னு கேட்காம நீ ஏன் நல்லா படிக்க மாட்ற அப்படின்னு கேட்டாலே போதும், அந்த பையன் எப்படியாவது படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான் அப்படின்னு சொல்றாங்க. அது பையனோ பொண்ணோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸோ இதெல்லாம் சாதாரணமாக சொல்லாமல் இதுக்காக ஒரு ஸ்டடியை நடத்தியிருக்காங்க. அதுல ரொம்ப அதிகமாக அவங்களுடைய பேரண்ட்ஸ் கம்பேர் பண்ணிகிட்டே இருந்த அவங்களுடைய பசங்களும் கம்பேரே பண்ணாமல் அப்படியே வளர்ந்த பசங்களுக்கும் உண்டான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பையன் ரொம்ப பயத்தோடயே இருந்திருக்கான், ஆனால் அந்த பையனுக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாக வளர்ந்துருக்கு. என்ன நடந்தால் என்ன நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான கான்ஃபிடன்ஸ் அந்த பையனுக்கு அதிகமாகவே இருந்திருக்கு. கேக்ஸ் எல்லாம் முன்ன மாதிரி இப்போ தயாராகிறதே கிடையாது. நிறைய பேக்கரிஸில் கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சி பெரிய ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த அலூரா ரெட் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே இந்த ஃபுட் கலர்ஸ் தான். அது ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதுனால அதை அதிகமாக கன்சியூம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த்துக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சன்செட் எல்லோ, டாட்டசைன் இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாம் கேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. அதாவது அது எல்லா கேக்லையுமே எல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அந்த கேக்கை ரொம்ப டெக்கரேட்டிவா ரொம்ப சூப்பர் அண்ட் அழகா காட்டணும் அப்படின்னா, கண்ணுக்கு கவர்ச்சியா காட்டணும் அப்படின்னா இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்ற கட்டாயத்துக்கும் அவங்க தள்ளப்படுறாங்க. அதனால அந்த கன்சியூமரா, அதாவது சாப்பிடக்கூடிய நம்ம எல்லாரும் தான் யோசிச்சு கலர்ஃபுல்லாக இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, ஏதோ ஒரு ப்ளம் கேக்கை வாங்கினாமா வெட்டினமா அப்படின்ட்டு இருக்கணும். அதை விட்டு ரொம்ப சூப்பர் அண்ட் டெக்கரேட்டிவான கலர்ஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சோம்னா அதை டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஆனால் பிரச்சனை என்னன்னா கூடவே கலர்ஸ் இருக்கு, அதனால கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸே வரதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஜாக்கிரதையா இருக்கணும். ஜிராஃப் இருக்குல்ல, அதாவது ஒட்டகச்சிவிங்கி, அது குட்டி போடுறது எர்த் ஷேக்கிங் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பூமி அதிரக்கூடிய நிகழ்வு அப்படின்னு. ரீசன் என்னன்னா, என்ன ஹைட்ல இருந்து அது குட்டி போடும்னு பாருங்க. அந்த ஹைட்ல இருந்து அந்த குட்டி டொம்முன்னு தரையில தான் விழுகும். ஆனா அதுக்கப்புறமா அது பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் லைஃப் இப்படி தான்டா இருக்கும், நீ தயாராயிக்க அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கும். அந்த குட்டி வந்ததும் உடனே வந்து அதுக்கு என்னென்னலாம் பால் ஊட்டி சீராட்டி பண்ணணுமோ எல்லாம் பண்ணும். ஆனா இம்மீடியட்டா அடுத்த செகண்டே அதை தள்ளி விட்டுரும். அது எந்திரிச்சு முயற்சி பண்ணும்போது டப்பு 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 டப்புன்னு அந்த குட்டியை அந்த ஜிராஃப் உதைக்க ஆரம்பிச்சிருமா, பெரிய ஜிராஃப். மறுபடியும் அதை எந்திரிக்க ட்ரை பண்ணி எந்திரிக்கும், திரும்ப தள்ளி விட்டு மறுபடியும் உதைக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஏன் பண்ணுது அப்படின்றதுக்கான ஒரு ரீசனும் இருக்கு. இப்ப வேணா அது குட்டியா இருக்கலாம், அது வளர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஆனா அந்த வளர ஸ்டேஜுக்குள்ளேயே ஏதோ ஒரு சிங்கத்தினாலேயோ ஹைனானாலேயோ இதுக்கு பாதிப்பு வருது அப்படின்னா உடனே இது வந்து சோர்ந்துடக்கூடாது, அதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக பிறந்த உடனே இதுதான் உன் உலகம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காகவே இந்த பெரிய ஜிராஃப் எல்லாமே குழந்தை ஜிராஃப்க்கு அப்படி பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாவே நாமளும் எல்லாத்துக்குமே தயாராகணும் தான் போல. இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.